ஏமா எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்க?
உணடாமல
சொன்னா அவளும் புரிஞ்சுக்கிற மாட்டா, நீயும் புரிஞ்சுக்கிற மாட்ற. உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு நான் தான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்தா செலவுக்கு வச்சுக்க. இங்கே பாரு, வீட்டை பக்கம் வந்துட்டு காசு கீசு கொடுத்தேன்னு அவள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காத, மெண்டல் மாதிரி கத்திக்கிட்டு இருப்பா.
உண்மையில் எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ இது.
இந்தாம்மா, அப்பாவுக்கு தெரியாம வச்சுக்க.
என்னடா அது?
நான் உண்டியல்ல சேர்த்து வச்ச காசு.
அதை ஏன்டா அப்பாவுக்கு தெரியாம வச்சுக்கணும்?
அப்பா உனக்கு தெரியாம அவங்க அம்மா காசு கொடுத்தாரா? அதே அப்பாவுக்கு தெரியாம எங்க அம்மாவுக்கு நான் காசு கொடுக்குறேன்.
ஓ, எனக்கு தெரியாம உங்க அப்பன் காசெல்லாம் கொடுக்குறானா உங்க ஆத்தாளுக்கு? இன்னைக்கு வரட்டும்டா வீட்டுக்கு. அது இருக்கட்டும்டா, எனக்கு எதுக்குடா இந்த காசு கொடுத்த?
ஆமா, நாளைக்கே நான் அப்பா மாதிரி பெரிய ஆளாகி கல்யாணம் பண்ணிட்டேனா இப்போ எப்படி அப்பா உனக்கு தெரியாம அவங்க அம்மாவுக்கு காசு கொடுக்குறாரு, அதே மாதிரி என் பொண்டாட்டிக்கு தெரியாம நான் உனக்கு காசு கொடுக்கணும்ல.
நாம் என்ன விதைக்கிறோமோ அதான் நம்ம எல்லாத்துக்கும் குழந்தைங்களுக்கும் தெரியும்.
அதே இப்பயே கொடுத்து பழகிக்கிறேன்.